2026 தேர்தலை முன்னிட்டு 30/12/2025 ஆன இன்று இராயபுரம் தொகுதியை கேட்டு அப்துல் சமது அவர்கள் கட்சியின் மேலிடத்தில் மனு தாக்கல் செய்தார். அவருடன் ஏ எஸ் ஷாஜகான் அவர்களும் ஆர் கே நகர் தொகுதியை கேட்டு மனு தாக்கல் செய்தார். 30க்கும் மேற்பட்ட அப்துல் சமது ஷாஜகான் அவர்களுக்கு ஆதரவாக வந்திருந்தனர். அனைவரும் ஊர்வலமாக சென்று மனுவை அளித்தனர். உடன் இருந்தவர்கள் முன்னாள் வடசென்னை மாவட்ட தலைவர் டிவி துரைராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பொன்னுரங்கம், கொடுங்கை செல்வம், புழல் குபேந்திரன், திருவொற்றியூர் சுகுமார், பிரேம் பால், அட்வொகேட் ஜேம்ஸ் பிரபு, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி சுபாஷ், எண்ணூர் இப்ராஹிம், ரவி, விஜி, வடசென்னை மாவட்டத்தைச் சார்ந்த அனைவரும் கலந்து கொண்டனர். அப்துல் சமது அவர்கள் கூறியதாவது: இராயபுரம் தொகுதி எனக்கு வாய்ப்பளித்தால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றும், 28 ஆண்டு காலமாக கட்சிக்கும் மற்றும் சமூக சேவைகள் நிறைய செய்து வந்துள்ளேன். குறைந்தபட்சம் 50,000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கியுள்ளேன். ஊனமுற்றோருக்கு 3 சக்கர வாகனம் குறைந்தபட்சம் 25 பேருக்கு மேல் கொடுத்துள்ளேன். புயல் மழை போன்ற நேரங்களில் கடுமையாக மக்களுக்கு பணியாற்றியுள்ளேன். ஆகையால் எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளதாகவும், எனக்கு வாய்ப்பு அளித்தால் வென்று காட்டுவேன் என்றும் தலைவரிடம் உறுதியளித்தார்.